இஸ்ரேல் உளவுத்துறை அலுவலகத்தை குறிவைத்து தாக்குதல், அதிகாரிகள் பலியானதாக ஹிஸ்புல்லா அறிவிப்பு. வடக்கு இஸ்ரேலில் உள்ள உளவுத்துறை அலுவலகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அதிகாரிகள் உயிரிழந்திருக்கலாம் என ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் செட்டில்மெண்ட் பகுதிகள், ராணுவ பாசறைகள், உளவு மையங்கள், தாக்குதல் மையங்கள் என ஏழு இடங்கள் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் வடக்கு எல்லைப் பகுதிகளில் உள்ள ஜாரட், பிராக்ஸ், ரோமட், நாட்டைல், சால்மை, டாகு, ஆவியம் ஆகிய பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஆயுதங்கள் சரியாக இலக்கை குறிவைத்ததாக அந்த அமைப்பு கூறியுள்ளது. இந்த அண்மை தாக்குதல்களில் இஸ்ரேல் தரப்பில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது காயமடைந்திருக்கலாம் என ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. லெபனான் எல்லையில் இருந்து ஹிஸ்புல்லா நடத்தி வரும் தாக்குதல்களால் சுமார் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் தங்களது ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளில் இருந்து வெளியேறியுள்ளனர். மீண்டும் திரும்பும் எண்ணம் இல்லை என கூறியுள்ளனர். கடந்த தொன்னூறு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த டெல்ஹாய் செர்மனி யூத நிகழ்ச்சி முதன்முறையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. டெல்ஹாய் என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதன் முதலாக யூதர்களுக்கும் அரேபியர்களுக்கும் சண்டை வெடித்தது. அப்போது கொல்லப்பட்ட யூதர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி டெல்ஹை பகுதியில் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வந்தது. முதல் முறையாக அந்த நிகழ்ச்சி ஹிஸ்புல்லா தாக்குதலால் ரத்து செய்யப்பட்டுள்ளது.